Praise the Lord. அன்பு இறை உறவுகளே, இறை வார்த்தையோடு இந்த நாளிலே உங்களை சந்திக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 27வது இறை வார்த்தை விபச்சாரத்தை குறித்து சொல்லப்படுகிறது. விபச்சாரம் செய்யாதே என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஒரு பெண்ணை இச்சையோடு நோக்கும் பொழுது அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று என்று இறை வார்த்தை கூறுகிறது. ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் பாலியல் இச்சைகள். காரணம், இதோ கைகளிலே வைத்திருக்கக்கூடிய பார்க்கக்கூடிய அந்த செல்போனின் தாக்கம். பார்க்கக்கூடாத படங்களை பார்த்துவிட்டு அவர்கள் வெளியே செல்லும் பொழுது ஒவ்வொருவரையும் இச்சையோடு பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதோ என் அன்பு தேவ பிள்ளைகளை, இதிலிருந்து நாம் முழுமையாக விடுதலை பெற வேண்டும். ஆண்டவர்தாம் நமக்கு விடுதலை தருவார். ஒரு நிமிடம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த நாட்களிலே நடக்கக்கூடிய காரியங்கள், இதோ வழியில் செல்வோர் போவோர் எந்த ஒரு பெண்ணையும் இதோ கண்கள் இச்சையோடு நோக்காதபடி தன்னுடைய சகோதரி என்று, தன்னுடைய தாய் என்று, தன்னுடைய உறவு என்று பார்க்கக்கூடிய அந்த மன எண்ணத்தை ஆண்டவரே நீர் ஒவ்வொருவருக்கும் தாங்கப்பா. இன்று எல்லாருமே இதில் வழிக்கு விழுந்து விடுகிறார்கள். எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் இப்படிப்பட்ட பாவத்தில் விழுந்து விடாதபடி அவர்களை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. எந்த தீய சக்திகளும் அவர்களை அண்டாதபடி, தீய எண்ணங்கள் மனதிலே வராதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென்.